RT cricket Tamil YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போதான் இந்த யூடியூப் சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா வெக்கப்படாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய காணொலிகளை உங்களுக்கு சுட சுட பார்வையிட முடியும். இன்றைய காணொலியில் நாம் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், இதற்கு முன்னர் நடைபெற்ற IPL போட்டிகளில் விளையாடிய வீரர்கள் 2025ஆம் ஆண்டு நடக்க இருக்கின்ற IPL போட்டிகளில் விளையாடாமல் போயுள்ளார்கள். ஏனென்றால் அவர்களை ஏலத்தில் எடுக்கவில்லை. அவ்வாறு ஏலத்தில் வாங்கப்படாத வீரர்களைத்தான் நாம் இன்றைய காணொலியிலே பார்க்க இருக்கின்றோம். வாங்க டக் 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 என்று பார்த்துட்டு வந்துடுவோம். நாம் முதல்ல பார்க்க போகின்ற வீரர் ஆஸ்திரேலியா அணியின் சிங்கம், இடது கை துடுப்பாட்ட வீரர் டேவிட் வார்னர். இவர் IPL வாழ்க்கை ஆரம்பமானதே சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியிலிருந்துதான். இவர் IPL வாழ்க்கை சறுக்கிய காலமும் அந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில இருந்துதான். அப்படிப்பட்ட இவர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக வேண்டி ஒரு கோப்பையையும் வாங்கி கொடுத்திருக்கின்றார். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி எங்களுக்கு வானாம்டு கூட்ட திறந்து விட டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இவரை எடுத்திருந்தது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் 2025ஆம் ஆண்டு ஏலத்தில் இவர் எங்களுக்கு வானாம்டு கூட்ட திறந்து விட இவர் ஆஸ்திரேலியாவுக்கே பறந்து சென்றுட்டார். இரண்டாவது வீரர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? இவர் தான் இங்கிலாந்து அணியின் செல்ல பிள்ளை ஜானி பிரிஸ்டோ. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள்ல இவர் 50க்கு மேற்பட்ட போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக களமிறங்கி எந்த பந்து வீச்சாளராக இருந்தாலும் பதம் பார்க்காமல் விட மாட்டார் இந்த ஜானி பிரிஸ்டோ. மூன்றாவது இடத்துல யாருன்னு தெரியுமா? இந்தியாவை சேர்ந்த ஒருவர் தான். இளம் வீரர், பிக்னஸ் மீது கவலை இல்லாதவர், அதே போன்று திமிர் பிடித்த ஒரு வீரரும் கூட. அவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? பிருத்தியுஷா 75 லட்சத்திற்கு வந்தார். ஆனால் IPL போட்டிகளில் 79 போட்டிகளில் விளையாடி அவர் 1893 ரன்களை எடுத்துள்ளார். ஆனால் இம்முறை அவர் எடுக்கத்திற்கு எந்த அணியுமே கையை தூக்க இல்லை. காரணம் என்னண்டா, அவர் பிக்னஸ் குறைவு. அடுத்ததாக பியூஷ் சவுலா, இவர் ஏலத்துக்கு வந்தார். இவருக்கு என்னமோ ஒரு பொடி என்ற நினப்பு. 35 வயதாகிவிட்டது, இன்னுமா விளையாட வந்திருக்கின்றார் பார்த்தா இவர் கிரிக்கெட்டில் செய்திருக்கின்ற சம்பவங்கள் அப்படி. 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுகளில் மும்பை இந்தியன்ஸ் அணியில இவரை தக்க வைத்திருந்தாலும் 2025ஆம் ஆண்டு IPL போட்டியில இவரை மும்பை இந்தியன்ஸ் அணி வெளியே விட்டது. அதனால ஒரு அணியும் இம்முறை வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டையில. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையா பார்த்துட்டு இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. அடுத்த வீரர் யார் என்று தெரியுமா? சர்துல் தாக்கூர். இவர் எடுக்காதது எல்லோருக்குமே ஆச்சரியம். அடிப்படை விலை 2 கோடிக்கு வந்தார்.
CSK
CSK மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில ஏற்கனவே விளையாடி இருக்கின்றார். ஏடா இவரை எடுக்க இல்லை என்று யோசித்துக் கொண்டிருந்தார். இவர் ஏலம் நடக்குகின்ற இரண்டாவது நாள் கடைசியில வந்திருக்கிறார். அதால எடுக்காம வைத்தார்களோ என்ற ஒரு யோசனை வருகின்றது. அடுத்தது ஆறாவது இடத்தில் இருப்பவர் மயங்க் அகர்வால். என்னடா இது, இவரை பேரை கேட்டவுடன் எல்லோரும் மயங்கிட்டார்களோ?
ஏண்டா ஒருத்தரும் கையை தூக்கையில இதுக்கு முன்னர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில விளையாடி இருக்கு, மயங்கிட்டா போலதான் இருக்குதுன. அடுத்ததாக ஒரு முக்கியமான வீரரை பார்க்க போறோம். வாழ்க்கையில அவர் தோத்தாலும் ஜெயித்தாலும் மீசைய முறுக்குவார்ன மாதிரி அவர் வாழ்க்கையில எந்த மேட்சாக இருந்தாலும் தோத்தாலும் வென்றாலும் ஒரே சிரிப்புள்ள முகத்துடன் இருக்கக்கூடிய ஒருவர். அவர்தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் முன்னாள் கேப்டனாக இருந்து கடந்த ஆண்டு குஜராத் டைட்டன்ஸ் அணியில விளையாடியவர். ஆமாங்க, கேன் வில்லியம்சன். ஏயோ தெரியா இவர் எடுக்கல, ஒருவேளை இவர ரேட் கூடுதலா இருக்குமோ?
அடுத்ததாக
உள்ள வீரர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அடுத்ததாக ஒத்தரம் இல்ல, இத்தோட இந்த காணொலியை முடிக்க போகின்றேன். இந்த யூடியூப் தளத்தை இப்பதான் முதல்ல பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க.
போகின்றேன்.
அப்பதான் நான் போடக்கூடிய காணொலிகளை உங்களுக்கு டக் டக்னு சுட சுட பார்க்க முடியும். நன்றி.